வரட்டும்டா பாப்போம்டா, ஏன்னு வரும் தைரியமா இருங்க. நீங்க குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி ஒரு அச்ச உணர்வை விதைச்சு விதைச்சு, என் தம்பி இருக்கிற சைஃபுல்லா, அவன் அசரத்து, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம். அவன் ராமநாதத்துக்கு ஏண்டா டேய் தம்பி சைஃபுல்லா என்னன்னு திமுக தான் நம்ம மக்களுக்கு பாதுகாப்புனா அப்ப அல்லாஹ் பாதுகாப்பு இல்லையாடான்னு கேட்டேன்ல, அதுதானே எனக்கும் தெரியும். ஏண்டா அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க மாட்டாராடா, உலகத்தையே பாதுகாக்கிற அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க மாட்டாருன்னு இந்த திமுக தான் பாதுகாக்குதாடான்னு அப்புறம் கேட்டேன். எனக்கு சந்தேகம், 5 வேளை துவா பண்றாங்கல்லடா, என்னடா சொல்லி வேண்டுறாங்கன்னு, என்னடா சொல்லி வேண்டுறாங்க தெரியல என்னாங்கிறான் அவரே சொல்றான். அந்த கதையா ஒரு பய உணர்வை ஊட்டி ஊட்டி சொந்த நாட்டு மக்களை நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கோபம் வரும். சிறுபான்மைன்னு சொல்லி வச்சுறாங்களே எங்களை, அவன் யாருன்னு பாக்குறீங்க. உலகெங்கிலும் நீங்க வரலாற்றை பாருங்க, மானுடனை கணக்கிடும் போது மதத்தின் வழியாக கணக்கிடுவதே கிடையாது, மொழி இன அடிப்படையில் தான் கணக்கிடுவாங்க. உதாரணமா ஐரோப்பா முழுமைக்கும் கிறிஸ்தவன் தான். எதுக்கு இத்தனை நாடுகள்? ஏன்னா மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் விளங்குது. மதத்தின் வழியே கணக்கிடுவதா இருந்தால் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் வர வேண்டிய தேவை ஏதாவது இருக்கா? இந்தியாவிலிருந்து நான் வெளியேறும்போது காரணமா இருந்தது மார்க்கம். பாகிஸ்தான்ல இருந்து நான் வெளியேற வேண்டிய காரணம் எனக்கு இருந்தது காரணம் அவன் உருது, நான் வங்காளி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ உலகெங்கும் மானுடன், நான் பிரிட்டனுக்கு போனா ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் இங்கிலீஷ் தான். நான் பிரான்ஸுக்கு போனா ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு, அப்படிதான். அப்ப மொழி வழியே தான் தேசிய இனங்கள் நிலங்கள். இஸ்லாம் மார்க்கம் எங்களிடத்துல வந்தது, நாங்கள் இங்கதான் இருந்தோம். அது எங்க அண்ணன் பாட்டி பாபா சொன்னது, அதே தான் நான் தம்பி நானும் சொல்றேன். மார்க்கம் வந்தது ஓர் இறை ஏற்றம். ஏன்னா இங்க இருந்த தீண்டாமை கொடுமை, சாதிய இழிவு, அடக்குமுறை ஒடுக்குமுறையில மீளெழுவதற்கு எங்களுக்கு வழியே கிடையாது. அதனாலதான் Islam not a religion, it's a revolution அண்ணன் பழனி பாபா சொல்றாரு. அது ஒரு புரட்சி, அநீதிக்கு எதிராக, தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக, அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக கிளந்தெழுந்த புரட்சி. அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒரு 300-400 வீடுகள் இருக்கிறவன்லாம் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு எங்க வாக்கையே வாங்கி எங்க கிட்டேயே இருந்த அதிகாரத்தை பெற்றுக்கிட்டு உனக்கு 3 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தேன் அப்படின்னு. டேய், நீ இருக்கிற இடமே நான் போட்ட பிச்சடா, நீ எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறியான்னு கேள்வி நமக்கு எழுது. நீ என்னை சிறுபான்மைன்னு சொல்லும்போது நான் ஏதோ வேற்று தீவுல போய் வாழ்ற மாதிரி, இது என் நிலம், என் நாடு, சுத்தி இருக்கிறவன் என் உறவுகள். உங்களுக்கு புரியுது. நான் தமிழன், இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். நான் இஸ்லாமியன் தமிழனா வரல, நான் தமிழன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கிறேன், நான் தமிழன் இந்துவா இருக்கிறேன். அப்படிதான்.